Miracle Astrology நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது இந்த ஜோதிட வீடியோவில் நாம் பார்க்க இருப்பது நட்சத்திரங்கள் தரும் யோகங்கள் பற்றிதான். இந்த வரிசையில் நாம் பார்க்க இருப்பது நான்காவது நட்சத்திரமான ரோகிணிநட்சத்திரம். யோகம் தரும் கிரகமே சாபம் எனும் கர்ம பதிவுகள் கொண்டதாக இருக்கும் என்கின்ற வினோத அமைப்பு இவர்களுக்கு இருக்கும். அது பற்றியெல்லாம் பார்க்க போகிறோம். ரோகிணிநட்சத்திரம் என்பது ரிஷபத்தில் வரும். லக்ன புள்ளியாகவோ அல்லது சந்திரன் நின்ற ராசியோ ரோகிணியில் இருக்கும் என்றால் சந்திர மகாதசையில் பிறந்திருப்பார்கள். சந்திரன் உச்சமாகும் ராசிதான் ரிஷபம். இவர்களுக்கு குரு தசை நடக்கும், ஆனால் சுக்கிரன் தசை வராது. கால புருஷனுக்கு நான்காவது ராசியாக வரும் அதிபதி சந்திரன் ஜென்ம ராசியில் உச்சம் பெறுகிறார். இவர்களுக்கு ஆறாவது நட்சத்திரமாக வெற்றி தரும் நட்சத்திரம் வரிசையில் இருப்பது ஆயில்யம். இவர்களுக்கு, அதாவது ரோகிணியில் பிறந்தவர்களுக்கு அதிதெய்வமாக வருவது கிருஷ்ண பரமாத்மா, அதிதேவதையாக வருவது பிரம்மா. இவர்கள் பள்ளி படிப்பு என்பது வேறு, ஆனால் செய்யும் தொழில் வேறாக இருக்கும். இவர்களுக்கு பணம் எனும் வருமானத்தை தருபவர் புதன் பகவான். ஆனால் அந்த புதனே கர்ம வினைகளையும் பதிவாக எடுத்திருக்கும். ரோகிணி, உத்திரம், பூராடம் என இந்த மூன்று நட்சத்திரங்களும் புதனின் சாபத்தை பெற்றவர்கள். மேல்நோக்கு நட்சத்திரமான ரோகிணி ஒரு முழு நட்சத்திரம். மாடி வீடு கட்டுவதற்கும் விவசாயத்தில் பூமிக்கு மேலே விளையக்கூடிய பயிர்களுக்கும் இந்த நட்சத்திரத்தை தேர்வு செய்யலாம். உணவு சார்ந்த துறைகள் இவர்களுக்கு ஒத்துவரும். இவர்கள் தாய்மாமா உறவில் உள்ள மனிதர்களுக்கு நன்மைகள் செய்வதன் மூலமாக தங்கள் கர்ம வினைகளை குறைத்துக் கொள்ளலாம். திங்கட்கிழமையில் ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரலாம். புதனுக்கு செய்யும் பரிகார நிவர்த்திகளை செய்து கொள்ளலாம். நாவல் மரத்திற்கு திங்கட்கிழமையில் நீர் ஊற்றலாம். பள்ளிக்கூட சிறுவர் சிறுமிகளுக்கு வேண்டிய படிப்பு சம்பந்தப்பட்ட புத்தகங்கள் அல்லது சீருடை போன்றவற்றை தரலாம். இது எல்லாமே புதனின் கர்ம வினைகளை குறைக்கும். படிப்படியாக தடைகள் நீங்கி முன்னேற்றம் பெறுவார்கள். ரோகிணி போலவே உத்திரம் பூராடத்தில் பிறந்தவர்களும் காரணம் புரியாமல் தடைகளுடன் வாழ தொடங்கியிருப்பார்கள். இந்த மூன்றுமே புதனின் கர்ம பதிவுகளை கொண்டிருப்பார்கள். புதன் இவர்களுக்கு யோகம் தரும், பணம் வருமானத்தை தருபவர். பூர்வ புண்ணியத்திற்கு அதிபதி என்பதால் முழு சுபர் என்று லக்கின ரீதியாகவும் ராசி ரீதியாகவும் சொல்வதுண்டு. அப்படிப்பட்ட புதனே கர்ம பதிவுகள் கொண்ட கிரகமாக வருவதால் அபூர்வ நட்சத்திரம் ரோகிணி என்று சொல்லலாம். ஸ்திர ராசியில் வரும் முழு நட்சத்திரம் என்பதால் பிடிவாதம் இருக்கும் வாய்ப்பு உண்டு. கர்ம பதிவுகள் குறைந்த பிறகு ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நன்மைகளை இவருக்கு தரத் தொடங்குவார்கள். பச்சை நிற பயன்பாடு இவர்களுக்கு பணவரவை அதிகம் தந்திடும். மீண்டும் வேறு ஒரு ஜோதிட வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.